உதகையில் செயல்பட்டு வந்த அரசு தலைமை மருத்துவமனை மாறியது. இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை முதல் புதிதாக கட்டப்பட்டுள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மாற்றம். நீலகிரி மாவட்டம் உதகையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூலை மாதம் உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை கட்ட அடிக்கல் நாட்டப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் உதகை அரசு மருத்துவக் கல்லூரி திறக்கப்பட்டு மருத்துவம் பயிலும் மாணவர்கள் சேர்க்கப்பட்டனர். பின்னர் எழுநூறு படுக்கைகளுடன் அனைத்து வசதிகளுடன் கூடிய மருத்துவமனை கட்டும் பணி மேற்கொள்ளப்பட்டு வந்தது. கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வந்த மருத்துவமனை கட்டுமான பணி தற்பொழுது முழுமையாக நிறைவடைந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் mkstalin திறந்து வைத்தார். நாட்டிலேயே சிம்லாவுக்கு அடுத்தபடியாக மலை பிரதேசத்தில் கட்டப்பட்டுள்ள இரண்டாவது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்ற பெருமையை உதகை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பெற்றுள்ளது. தற்பொழுது எழுநூறு படுக்கை வசதி, பழங்குடியினருக்கு தனி வார்டு, பனிரெண்டு அறுவை சிகிச்சை அரங்குகள், எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேன் வசதி, இரு பாலருக்கான தனித்தனி காத்திருப்போர் அறை உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் கொண்ட உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருபத்து மூன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதன்கிழமை முதல் பொதுமக்களுக்கு முழுமையான சேவையை வழங்க உள்ளது. மேலும் பழைய அரசு மருத்துவமனையில் புற நோயாளிகள் சேவை, அவசர சிகிச்சைகள் உள்ளிட்டவை இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதன்கிழமை முதல் செயல்படாது எனவும் பொதுமக்கள் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் உதகை பட்ஃபயர் பகுதியில் புதிதாக அமைந்துள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மேல் குறிப்பிட்டுள்ள சேவைகளை பெற்று பயன்பெற அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.